Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு laddu தாங்க பார்க்க போகிறோம். இந்த laddu ட்ரெடிஷ்னல் laddu எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். அதே இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் கல்யாணத்துக்கெலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா அந்த ட்ரெடிஷ்னல் laddu, அது பூந்தி பொரித்து பூந்தியிலேருந்து செய்வாங்க. நம்ம வீட்டில் பூந்தி கரண்டி இல்லை, இல்லை பூந்தி பொரிக்கிறதுக்கு எனக்கு சரியாக வரலை அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி laddu செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே அதே டேஸ்ட்டு அதே வாசனையில் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த laddu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த laddu செய்யறதுக்கு முதல்ல கடலைப்பருப்பை நம்ம குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதிகபட்சமாக 5 மணி நேரம் ஊறினாலும் பரவாயில்ல. கடலைப்பருப்பை ஃபர்ஸ்ட்டு ஒரு 4-5 முறை நல்லா அலசிடுங்க. கை போட்டு நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டில் சீக்கிரமாகவே எதுவுமே புளிக்காது. அதனால் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் ஹாட்டான பிளேஸில் தான் இருக்கீங்க அப்படின்னா இது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோடு சேர்த்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருங்க. அப்படியே ஊறட்டும். 3 மணி நேரம் கழித்து எடுத்து இது போல் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. துளி கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி வடிகட்டின இந்த கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட விடாமல், ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது கொஞ்சம் பெரிய ரவை பதத்தில் இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. மொத்தமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சாதான் கரெக்டாக உங்களுக்கு அரைப்பட்டு வரும். முழுசு முழுசாக பருப்பு இருக்கக்கூடாது. சப்போஸ் பருப்பு அரைப்படாமல் முழுசு முழுசாக இருந்ததுன்னா அதை எடுத்துட்டு திரும்பவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த விழுது பார்க்குறதுக்கு இது போல் தான் இருக்கணும். முழுசாக இருந்ததுன்னா பருப்பு அதை எடுத்துருங்க. இப்போ அடி கனமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இல்லை வேறு எந்த பேன் நீங்கள் வச்சுருக்கீங்களோ எடுத்துக்கோங்க. அடி கனமாக இருக்கணும். அதில் ஒரு 4 இல்லை 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். இந்த அளவு நெய் சேர்த்தாதான் நமக்கு கரெக்டாக அந்த ஸ்மெல்லும் கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்க்க போகிறது கிடையாது, அதனால சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்த கடலைப்பருப்போட அளவு 1/4 கிலோ. 1/4 கிலோ கடலைப்பருப்புக்கு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் 6 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. நெய்யும் உருகிடுச்சு. தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எடுத்து சேர்த்துருங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட்டு இதை கலந்து விடுறதுக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா லூஸாக நமக்கு மாறிடும். அதனால் கடாயை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இது போல் கரண்டி வச்சுட்டு கலந்து கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாவோட ஈரப்பசை லைட்டாக போன பிறகே உங்களுக்கு உதிரு உதிராக வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் கைவிடாமல் இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நெய்யிலேயே நல்லா வறுத்துடுங்க.
எந்த அளவு நீங்கள் வறுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மாவு நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். நீங்கள் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு சீக்கிரமாக வறுத்துட்டு வேலையை முடிக்கலாம்னு நினச்சிங்கன்னா பச்சை மணம் மாறாமல் அப்படியே இருக்கும், laddu நமக்கு சுவையாக கிடைக்காது. இப்போ பாருங்கள், முன்னாடி சேர்த்ததுக்கும் இப்போவும் உதிர் உதிராக இருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சு செய்யும் பொழுது தான் நமக்கு கலர் மாறாமல் அதே சமயத்தில் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் மாவு வெந்து கிடைக்கும். லோ ஃப்ளேமோட கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். ஆனால் மீடியம் கூட வைக்கக்கூடாது. மீடியம்க்கும் லோக்கும் நடுவில் வச்சு கரெக்டாக இதே போல் மாவை நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறி வருது பாருங்கள். நல்லா வறுப்பட்ட பிறகு இது போல் நமக்கு உதிர் உதிராக கிடைக்கும். இது போல் வறுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும் நமக்கு. நம்ம எந்த அளவு பருப்பு ஊற வச்சு எடுக்கிறோம், எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு டைம் டிஃபர் ஆகும். இது பார்த்திங்கன்னா 1/4 கிலோ பருப்பு தான் அப்படிங்கிறதுனால ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வறுத்தே ஆகணும். கடலைப்பருப்போட அந்த வாசனை நமக்கு நல்லாவே தெரியும் நெய்யில் வறுப்படும் பொழுது. இது வந்து ட்ரெடிஷ்னல் குக்வேர் அப்படிங்கிறதுனால ரொம்ப நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பார்த்து வறுத்து எடுக்கிறோம். நீங்கள் நான்ஸ்டிக் குக்வேர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் பொதுவாக நான்ஸ்டிக் குக்வேர் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால தான் நெய் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மேக்ஸிமம் இவ்வளோ நெய் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நெய் சேர்க்க போகிறதே கிடையாது. laddu பிடிக்கும்பொழுது மட்டும் கொஞ்சமாக நம்ம கையில் நெய் தடவிக்கிட்டு நம்ம லட்டுகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு முதல்ல நம்ம சேர்த்ததுக்கும் இப்போவும் எந்தளவு உதிரு உதிராக வறுபட்டு வந்திருக்கு. இது போல் நமக்கு உதிரு உதிராக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே ஆறட்டும். ஸ்டவ்வை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கலந்து கலந்து விடுங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகும் நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு கலந்து கலந்து விட்டால் தான் அடியில் இருக்க மாவு கருகி போகாமல் இருக்கும். ஆறின பிறகு இது போல் தான் நமக்கு மாவு இருக்கும். இந்த மாவு எந்த அளவு உதிராக இருக்குது பார்த்துக்கோங்க. ஏன் திரும்பவும் சொல்கிறேன்னா, நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக செஞ்சால் தான் பச்சை மணம் இல்லாமல் கரெக்டான ஸ்மெல்லில் நமக்கு laddu கிடைக்கும். இதில் ஒரு 5 ஏலக்காவோட விதைகளை மட்டும் இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இதை திரும்பவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். ஏன்னா இந்த குட்டி குட்டியாக கட்டிகள்லாம் நடுவில் தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே நமக்கு ரவை மாதிரி பவுடராக மாறணும். அதனால மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு பல்ஸில் விட்டு இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவு உதிராக இருக்குது பாருங்கள். ஏன் திரும்பவும் சொல்கிறேன்னா, அப்போ தான் laddu நமக்கு கரெக்டான டெக்ஸ்சரில் சூப்பரான சுவையில் கிடைக்கும். இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஓரமாக நம்ம வச்சிடலாம். இப்போது அதே கடாயை தான் நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் நம்ம பண்ணமோ கடலைப்பருப்பை, அதே கப்பில் ஒரு கப்லேருந்து 1.25 கப்பு வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவு நான் எடுத்தேன் இல்லைங்களா, அதே 1/4 கிலோ அளவு சர்க்கரை இதில் சேர்த்தாச்சு. சர்க்கரை எந்த அளவு சேர்க்கிறோமோ அதில் பாதி அளவு தண்ணி இதில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து கலந்து விடலாம்.
தூசு இல்லாத சர்க்கரையாக இருந்ததுன்னா பரவாயில்ல. சப்போஸ் தூசுலாம் உங்கள் சர்க்கரையில் இருக்குது அப்படின்னா இது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. மேலே அந்த மிதந்து வர தூசை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இது போல் நல்லா கலந்து விடணும். அப்போ தான் சர்க்கரை அடியில் அப்படியே ஒட்டிக்காமல் இருக்கும். நுர பொங்கி நல்லா சர்க்கரை கொதிச்சு வர ஆரம்பிக்கும். அதுபோல் ஒரு சமயத்தில் என்ன பண்ணணுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பாலை இதில் சேர்த்துக்கோங்க. பால் இதில் சேர்க்கும் பொழுது திரும்பவும் நல்லா நுரைச்சி பொங்கி வரும். அப்படி நுர பொங்கி மேலே வரும்பொழுது அதனோட சேர்த்து அந்த தூசு அழுக்கு எல்லாமே வந்துடும். அந்த நுரையை நீங்கள் அப்படியே கரண்டியில் எடுத்து போட்டுட்டிங்கன்னா நமக்கு சுத்தமான சர்க்கரை பாகு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், மேலே நல்லா நுரைச்சி வருது. இதே போல் நீங்கள் கலந்து கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிங்கன்னா ஓரமெல்லாம் அந்த அழுக்கு நிற்க ஆரம்பிக்கும். அதை அப்படியே இது போல் எடுத்துடுங்க. எடுத்து வெளியே கொட்டிடுங்க. சர்க்கரை பாகு நீங்கள் நார்மலாக எந்த ரெசிபிக்கு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சர்க்கரையில் தூசு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா சர்க்கரை பாகில் தூசுலாம் இல்லாமல் நம்ம சூப்பரான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். திரும்பவும் இதே போல் கலந்து கலந்து விட்டு நல்லா முத்து முத்தாக இது கொதிச்சு வரணும். பாகு இது போல் நல்லா முத்து முத்தாக கொதிச்சு வரணும். இதுதான் ஒரு கரெக்டான பதம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கம்பி பதம் செக் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா முக்கால் கம்பி பதம் வரும் பொழுது நம்ம ஏற்கனவே மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை இதில் சேர்த்துக்கணும். மாவு சேர்க்கும்பொழுது திரும்பவும் தீயை குறைச்சி வச்சுருங்க. இந்த மாவு கரெக்டாக இதில் சேர்த்து கிண்டினிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஏன்னா தண்ணியும் சர்க்கரையும் நீங்கள் கரெக்டான அளவு சேர்த்திங்கன்னா தான் நமக்கு இது laddu பிடிக்கிற மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட்டு இலகலாக தான் இருக்கும். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இது நல்லா கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நான் கலந்துகிட்டே இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது போல் நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி தான். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆற விட்டு நம்ம laddu பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப இலகலாகவே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு laddu பிடிக்கிறதுக்கு வராது. எப்பொழுதுமே இந்த laddu செய்யும்பொழுது நான் கலரே சேர்க்க மாட்டேன். ஆனால் இப்போ நான் இதில் கலர் சேர்க்குறேன். எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேன். நான் கலர் சேர்க்காமையே செஞ்சு பழக்கப்பட்டதுனால நான் கலர் சேர்க்க மறந்துட்டேன். இப்போது கலர் சேர்த்தா நல்லா பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சேர்த்துருக்கேன். நீங்கள் கலர் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போவே நீங்கள் எல்லோ ஃபுட் கலர் அதுலேயே சேர்த்துருங்க. அப்போ கலந்து விடும்பொழுது மாவில் எல்லா இடமும் கரெக்டாக ஈவனாக நமக்கு பரவும். இப்போ கலர் சேர்த்துட்டு திரும்பவும் நான் நல்லா இந்த மாவை கலந்து கலந்து விடுறேன். கலர் எல்லா இடத்துலையுமே நல்லாவே படிய ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. கை பொறுக்கிற சூடு நமக்கு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் லட்டுகளை நம்மளால் பிடிக்க முடியும். இந்த சமயத்தில் வெள்ளரி விதை இதில் சேர்த்துக்கலாம். ட்ரெடிஷ்னல் லட்டில் கண்டிப்பாக வெள்ளரி விதை இருக்கும் இல்லைங்களா, அதனால் வெள்ளரி விதை இதில் சேர்த்துக்கோங்க. நம்மளோட விருப்பம் தான். நீங்கள் எந்த அளவு மாவு எடுக்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள வெள்ளரி விதை இதில் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம இதில் கிராம்பு சேர்த்துருக்கோம்.
கிராம்பு சேர்க்கும்பொழுது நான் வீடியோவை சுவிட்ச் ஆன் பண்ண மறந்துட்டேன். 10 கிராம்பு இதில் நான் சேர்த்துருக்கேன். கிராம்பு சேர்த்தா தான் லட்டோட அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு. டைமண்ட் கல்கண்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவு சைஸில் laddu வேணுமோ அதுக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கோங்க. இதில் மேலே இந்த பருப்பு டைமண்ட் கல்கண்டுலாம் தெரிகிற மாதிரி கொஞ்சம் உருண்டை மேலே லைட்டாக அதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உருண்டைகளாக உருட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான laddu ரெடி ஆகிடுங்க. நல்லா கை பொறுக்கிற சூட்டில் இறுக்கி அழுத்தி உருண்டைகளாக பிடிச்சிங்கன்னா ஒரு சுவையான ட்ரெடிஷ்னல் laddu ஃப்ளேவரில் பூந்தி பொரிக்காமலே நம்மளோட laddu ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த laddu ரெடி ஆகிடுச்சு. ஆறின பிறகு நல்லா கெட்டியாகவே மாறிடும். இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவுமே லட்டுகளாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் laddu பிரியர்கள் இருந்தால் இது போல் laddu செஞ்சு கொடுங்க. உண்மையிலேயே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.